மதுராந்தகத்தில் பிரதமர் மோடி தலைமையில் இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணி பரப்புரை கூட்டத்திற்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் என்னென்ன, இதில் எந்தெந்த கட்சிகள் பங்கேற்கின்றன என்பதை பார்க்கலாம்.
மதுராந்தகத்தில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறும் இன்றைய கூட்டத்தில் பங்கேற்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சித் தலைவர்களின் புகைப்படங்கள் மேடையில் இடம்பெற்றுள்ளன. ttv dhinakaran மற்றும் அவரது அமமுக கட்சியின் சின்னமாக குக்கர் புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்க, 2017க்கு பின்னர் 9 ஆண்டுகளுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியும் தினகரனும் ஒரே மேடையில் ஏறுவது கவனம் பெற்றுள்ளது. மாம்பழம் சின்னத்தை அன்புமணி பயன்படுத்தக்கூடாது என பாமக நிறுவனர் ராமதாஸ் கராராக கூறி வந்த நிலையில் மதுராந்தகம் கூட்டத்தில் அன்புமணி படத்துடன் மாம்பழம் சின்னமும் காட்சியளிக்கிறது. G.K. Vasan, AC Shanmugam, John Pandian, Jaganmoorthy உள்ளிட்டோரின் புகைப்படங்கள் இருக்கும் நிலையில் கடந்த காலங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பயணித்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் படம் இடம்பெறவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி குறித்து தங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியிருந்தார். கூட்டணியில் தேமுதிக சேர்வது குறித்த நியூஸ் 18 கேள்விக்கு நாளை பார்க்கலாம் என்று பதிலளித்தார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். இப்படி இருக்க தேசிய ஜனநாயக கூட்டணி மேடையில் தேமுதிகவின் படம் இடம்பெறவில்லை. கடைசி கட்டத்தில் கூட தேமுதிக மற்றும் ஓபிஎஸ் இருவரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையலாம் என கூறப்பட்ட நிலையில் இருவரின் புகைப்படமும் மேடையில் இல்லாதது பாஜக அதிமுக கூட்டணிக்கு வெளியே அவர்கள் இருப்பதை உணர்த்துவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இதனிடையே இன்றைய பரப்புரை பொதுக்கூட்டத்திற்காக திருவனந்தபுரத்தில் இருந்து விமானப்படை விமானம் மூலம் புறப்படும் மோடி பிற்பகல் 2:15 மணிக்கு சென்னை விமான நிலையம் வந்தடைகிறார். அங்கிருந்து Mi-17 ரக ஹெலிகாப்டரில் புறப்பட்டு பிற்பகல் 2:50 மணிக்கு மதுராந்தகத்திற்கு வந்திறங்குகிறார். பின்னர் சாலை மார்க்கமாக பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு செல்லும் பிரதமர் மோடி பிற்பகல் 3 மணிக்கு கூட்டத்தில் பங்கேற்கிறார். மாலை 4:15 மணியளவில் பொதுக்கூட்டம் நிறைவடைந்த பிறகு சாலை மார்க்கமாக மீண்டும் மதுராந்தகம் ஹெலிகாப்டர் தளத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு மாலை 5 மணிக்கு சென்னை விமான நிலையம் வந்தடையும் பிரதமர் மோடி 5:05 மணிக்கு தனி விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டு செல்கிறார். மதுராந்தகம் கூட்டத்திற்காக வாகனங்களை நிறுத்த 10 இடங்களில் பார்க்கிங் வசதி, 200க்கும் மேற்பட்ட கழிவறை, குடிநீர் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. 7 அடுக்கு பாதுகாப்புடன் 3500க்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். பிரதமரின் வருகையை முன்னிட்டு சென்னையில் இருந்து திண்டிவனம் நோக்கி செல்லும் அரசு பேருந்துகள், இலகுரக வாகனங்கள் காலை 11 மணி முதல் மாலை 7 மணி வரை வண்டலூர், கேளம்பாக்கம், மாமல்லபுரம், மரக்காணம் வழியை பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரத்தில் இருந்து சென்னை நோக்கி செல்லும் அரசு பேருந்துகள், இலகுரக வாகனங்கள் மரக்காணம் சென்று கிழக்கு கடற்கரை சாலை, மாமல்லபுரம் வழியாக சென்னை பயணிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.